வணக்கம். இன்றைக்கி நம்ம ஒரு பியூட்டிஃபுல்லான ஒரு டிப்பு பார்க்க போகிறோம். என்னென்னு பார்த்தீங்க அப்படின்னா, நம்முடைய தொப்புள் நம்முடைய தொப்புள் கொடி அப்படின்னு சொல்லி பார்த்தோம். தாயையும் சேயையும் சேர்த்து வைக்கிறது இந்த தொப்புள் கொடி. இதான் தொப்புள் கொடி பந்தம்னு நம்ம சொல்லுவோம் இல்லைங்களா? இப்போ வந்து நம்ம உடம்புல வந்து ஒரு அறுபத்தேழு வகையான பாக்டீரியா, குட் பாக்டீரியாஸ் வந்து இந்த இடத்துல தான் உருவாகுமா, தொப்புளுக்கு உள்ள. ஸோ அங்கே தான் உருவாகும். அது வந்து குட் பாக்டீரியாஸ் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இப்போது எல்லாருக்குமே வந்து கைரேகை மாறும், கண் ரேகை மாறும். அதனால தான் வந்து இப்போது ஆதார் கார்டில் எதில் எடுத்தாலுமே நீங்கள் பார்த்தீங்கன்னா ஐ ஐ பாலை வந்து எடுக்கிறாங்க, அண்டு கைரேகையை கூட எடுத்துக்கிறாங்க இல்லையா? அந்த கைரேகை எல்லாருக்கும் மாறும் அப்படின்னு சொல்கிறாங்க. அதே மாதிரி தான் நம்முடைய தொப்புள் கூட எல்லாருக்கும் ஒரே மாதிரி இருக்காதான். பார்க்குறதுக்கு ஒரே மாதிரி தான் இருக்கும், ஆனால் ஒரே மாதிரியானது கிடையாது அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த தொப்புள் தொப்புள் வந்து நல்லபடியாக இருந்தால் ஆரோக்கியமான குழந்தை பிறக்குன்றதும் கான்ஸ் கான்செப்ட் இருக்குது. நீங்கள் பழைய காலத்தில் பார்த்தீங்கன்னா, நான் பார்த்துருக்கேன், எனக்கெல்லாமே பண்ணியிருக்காங்க சின்ன வயசில். நம்ம ஒரு வயிற்று வலின்னு சொல்கிறோன்னு வச்சுக்கோங்களேன், வயிற்று வலி, அந்த மோஷன் போகாத கான்ஸ்டிபேஷன் ஏதாவது ஒன்று வரும்போது இந்த பழைய காலத்தில் படிக்காத வைத்தியர்கள் இருந்தாங்க பார்த்தீங்களா? அவங்க என்ன பண்ணுவாங்கன்னா, ஒரு சொம்பு, ஒரு ஸ்டீல் சொம்போ காப்பர் சொம்போ வித் பித்தளை சொம்போ எதுனாலும் பரவாயில்ல, கொண்டு வந்து ஏதோ ஏதோ பண்ணுவாங்கங்க. அதை கரெக்டாக வச்சு அந்த தொப்புளில் வந்து அப்படியே பிடிச்சிக்கிற மாதிரி பண்ணுவாங்க, ஏர் பிடிச்சிக்கிற மாதிரி. அது எடுக்கவே முடியாது. அந்த ப்ராப்ளம் சரியான உடனே அதுவாக தானாக கண்டு வந்துடும். ஸோ இந்த மாதிரி முறைகள்லாம் பழைய காலத்துலேருந்தே இருக்குது. தொப்புளுக்கு அவ்வளோ முக்கியத்துவம் கொடுத்துருக்காங்க நம்ம நம்ம முன்னோர்கள். ஸோ ஏன்னு கேட்டிங்கன்னா, இதில் வந்து எழுபத்தி ரெண்டாயிரம் நர்வ் எண்டிங் கனெக்ஷன்ஸ் இருக்குங்க பெல்லி பட்டனில். அது வந்து இன்னர் வேகஸ் நர்வோட கனெக்ட் ஆகிருக்கு. அப்புறம் இது கேட்வே டு நம்ம பேலன்ஸ் பண்ணுறது, வா வாத்த பித்த கப்பாவை பேலன்ஸ் பண்ணுறதுக்கு கேட்வே நம்முடைய belly button, தொப்புள் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ தொப்புளில் வந்து வைத்தியம் அப்படின்றது பெருசு ஒன்றுமே கிடையாது. ஆயிலை எந்த ஆயிலை விட்டால் என்ன பெனிஃபிட்ஸ் இருக்கும் அப்படின்னு தெரிஞ்சுக்கிட்டோன்னா நம்ம வந்து தொப்புளில் வந்து ஆயில் விற்கலாம். ஒரு டுவெண்ட்டி ஒன் டேஸ் நம்ம இதை ஃபாலோ பண்ணாலே நம்மளுக்கு வித்தியாசம் தெரிஞ்சிடும். ஒரு நாள் பண்ணிவிட்டு ரெண்டு நாள் பண்ணிவிட்டு வித்தியாசம் வரலன்னு நம்ம சொல்லக்கூடாது, அது புரிஞ்சுக்கோங்க. ஒரு டுவெண்ட்டி ஒன் டேஸ் ஆகுது, at least forty eight days பண்ணணும், வேண்டாம், டுவெண்ட்டி ஒன் டேஸ் ஆகுது நம்ம இதை ஃபாலோ பண்ணோம் அப்படின்னா நம்மளுக்கு தொப்புளில் ஆயில் விடுறதுனுடைய பலன் பலாபலன்கள் நம்மளுக்கு பியூட்டிஃபுல்லாக நம்மளுக்கு கிடைக்கும் அப்படின்னு சொல்லப்படுறாங்க.
என்னன்னா இப்போது புவர் டைஜஷன், ரொம்ப டைஜஷன் குறைவாக இருக்குது, எப்போ பார்த்தாலும் ஃபேட்டிக்காக இருக்குது, ஒரு மாதிரி தலைவலி, ஒரு மாதிரி டயர்ட்னஸ், எப்போவுமே ஒரு ஒரு சுறுசுறுப்பு இல்லாத தன்மை, இந்த மாதிரிலாம் இருக்குது, ஸ்கின் எப்போவுமே ட்ரையாக இருக்குது. இப்படிலாம் சொன்னோன்னா நம்ம நேவலில் வந்து எண்ணெயை விடும்போது இது வந்து வைட்டல் எனர்ஜி சென்டர்னு சொல்லுவாங்க. இது எண்ணெயை விடும்போது இது எல்லா ப்ராப்ளத்தையும் சரி பண்ணுதான். இது ஒரு வாட்டி ட்ரை பண்ணி தான் பாருங்களேன், ஒன்றும் பெரிய கஷ்டம் இல்லைல்ல. எண்ணெய் தானே நம்ம படுத்துக்கும் போது நீங்கள் எது கிடைக்குதோ அது கூட வச்சுக்கோங்க, அதுக்குண்டான பெனிஃபிட்ஸ் அது கிடைக்கும். நல்லெண்ணெய் கிடைச்சா நல்லெண்ணெய், தேங்காய் எண்ணெய் கிடைச்சா தேங்காய் எண்ணெய், கேஸ்டர் ஆயில்னா castor oil, கவுகின்னா கவுகி, ஏதோ ஒன்று வச்சு பாருங்களேன். முதல்ல நீம் ஆயில் வச்சு பார்க்கலாம், அந்த மாதிரி ஏதோ ஒன்று வச்சு பாருங்கள். உங்களுக்கு உங்களுக்கு கிடைக்கிற பெனிஃபிட்ஸை பொறுத்து அப்புறமா நம்ம கரெக்டாக நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். ஒரு ஒரு எண்ணெயும் எந்த எண்ணெயை போட்டாலும் அதுக்குண்டான பெனிஃபிட்ஸ் அதுக்கு டெஃபினட்டாக இருக்குது நம்மளுக்கு. ஸோ வாத்த பித்த கப்பாவை கூட இது வந்து பேலன்ஸ் பண்ணுமா தொப்புள்ள எண்ணெய் விடுற மூலமாக. இப்போ வந்து நம்முடைய டைஜஷன், அப்புறம் வந்து யூரினரி ட்ராக் இன்ஃபெக்ஷன்ஸ், அப்புறம் வந்து இம்யூனிட்டி கூடுறது, இது எல்லாமே வே இது எல்லாமே சரியாக இருக்கணும் அப்படின்னு நம்ம நினச்சோன்னா என்ன பண்ணணும்னா கொஞ்சோண்டு ஜிஞ்சர் ஜூஸ் எடுத்துக்கணும். ஜிஞ்சர் ஜூஸ் எடுத்துக்கிட்டு பெப்பர்மின்ட் எசென்ஷியல் எசென்ஷியல் ஆயில்ஸ்னு இப்போ கிடைக்கிது நிறைய. அந்த essential oil, peppermint essential oil கொஞ்சம் ஆட் பண்ணிக்கோங்க. கூட கொஞ்சம் கோகோனட் ஆயில் ஆட் பண்ணிக்கோங்க. இது மூணையும் மிக்ஸ் பண்ணிவிட்டு என்ன பண்ணணும், ஒரு தண்ணி ஒரு பாத்திரத்தில் தண்ணி வச்சு அது உள்ளே வந்து இந்த இந்த கலவையை வந்து ஒரு சின்ன பாக்ஸில் வச்சுடுங்க. வச்சுட்டு அது சூடாகும் இல்லையா, அது சூடானதுக்கப்புறம் பொறுக்கிற அளவுக்கு சூடில் வந்து காட்டனில் வந்து இந்த இந்த ஆயிலை எடுத்துக்கிட்டு அப்படியே தொப்புளில் வந்து ஃபுல்லாக வச்சுட்டு தொப்புள் மேலெல்லாம் ஃபுல்லாக ஒரு ஒரு ஃபைவ் மினிட்ஸ் நல்லா மசாஜ் கொடுக்கோ கொடுத்துக்கோங்க. கிளாக் வைஸில் நல்லா சுற்றி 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 தொப்புளை சுற்றி கொடுத்துக்கோங்க. இது எப்போ பண்ணலாம் அப்படின்னு கேட்டிங்கன்னா நைட் டைம் பண்ணுறது ரொம்ப பெஸ்ட். ஏன்னா பண்ணிவிட்டு அப்படியே விட்டிங்கன்னா காலையில் எழுந்துக்கிறதுக்குள்ளே அதனுடைய பெனிஃபிட்ஸ் அது நைட் தான் வேலை செய்யும் இல்லையா, அதனால் அது ரொம்ப நல்லா பியூட்டிஃபுல்லான ஒரு பெனிஃபிட்ஸ் நம்மளுக்கு கொடுக்கும். அப்புறமா ஒரு க்ளோ ஸ்கின் எப்போவுமே ட்ரையாக இருக்குது, டயர்டாக இருக்குது ஸ்கின்னு, எனக்கு இந்த ஸ்கின்னுக்கு ஏதாவது ஒன்று கிடச்சா நல்லாயிருக்கும் அப்படின்னு நினைக்கிறவங்க என்ன பண்ணலாம், இதே இதே தொப்புளில் ஆல்மண்ட் ஆயில் இருக்குது இல்லையா, பாதாம் ஆயில் சொல்லுவாங்க, அது இல்லைன்னா கோகோனட் ஆயில் எது வேணால் பரவாயில்ல. ஆல்மண்ட் ஆயில்னால் இன்னும் கொஞ்சம் பெட்டராக இருக்கும். ஒன்றுமே பிரச்சனை இல்லைங்க, என்கிட்ட எதுவுமே இல்லைன்னா இருக்கிற ஆயிலை வச்சு கூட நீங்கள் போடலாம். அது பண்ணும்போது கூட அதுக்குண்டான பெனிஃபிட்ஸ் நம்மளுக்கு பியூட்டிஃபுல்லாக கிடைக்கும். இந்த ஆயிலை வந்து எல்லாத்தையுமே தண்ணியில் வச்சு சூடு பண்ணணும். அந்த சூடு பொறுக்கிற அளவு சூடில் தொப்புள் உள்ளே விட்டுட்டு ஒரு நாலஞ்சு ட்ராப்ஸை விட்டுட்டு அந்த தொப்புளை சுற்றி ஃபுல்லாக வந்து மசாஜ் பண்ணணும். வயிறு ஃபுல்லாக அந்த இடம்லாம் ஃபுல்லாக வந்து ஒரு ஒரு ஃபைவ் மினிட்ஸ் மசாஜ் பண்ணிவிட்டு விட்டுருங்க. அப்படி மசாஜ் பண்ணதுக்கப்புறமா இன்னொன்று கூட பண்ணலாம். ஒரு காட்டன் பால் ஃபுல்லாக அதை நினச்சிக்கிறீங்களே, அந்த காட்டன் பாலை வந்து அப்படியே அந்த ஆயிலோட தொப்புளில் வச்சுட்டு இன்ட்டு மாதிரி ப்ளஸ் மாதிரி ஒரு பேண்டேட் போட்டுட்டு விட்டுட்டிங்கன்னா அது வெளியில் வராது, அது உள்ளேயே ஊறிக்கிட்டு இருக்கும். அது கூட இன்னும் பெஸ்ட்டாக ஒர்க் பண்ணுன்னு சொல்கிறாங்க. ஸோ இது எல்லாமே நம்ம ட்ரை பண்ணி பார்ப்போமே, ஏதோ ஒன்று ட்ரை பண்ணி பாருங்களேன். இப்போ வந்து ஹார்மோனல் இம்பேலன்ஸ் இருக்குதுன்னு சொல்கிறவங்களுக்கு வந்து castor oil அப்ளை பண்ணோன்னா ரொம்ப நல்ல பெனிஃபிட்ஸ் இருக்காமா. அப்புறம் ஃபெர்டிலிட்டி ப்ராப்ளம் இருக்குது, எக் கவுண்ட்ஸ்லாம் ரொம்ப கம்மியாக இருக்குது இப்படின்னு சொல்கிறவங்க எல்லாமே கொயாவா லீவ்ஸ் ஆயில்னு ஒன்று கிடைக்கும். அது கூட உங்களுக்கு வந்து வெளியில் கிடைக்கிது கொயாவா லீவ்ஸ் ஆயிலு. அதை வந்து நம்ம அப்ளை பண்ணுறது மூலமாக இந்த ஃபர்டிலிட்டி ப்ராப்ளம் எல்லாம் சரியாகுதுன்னு சொல்லி சொல்கிறாங்க. அப்புறம் வந்து புவர் எக் கவுண்ட்ஸ் எல்லாமே இருக்குது இல்லையா, இதுக்கு எல்லாமே இது யூஸ் ஆகும். ஐசைட்டுக்கு வந்து பார்த்திங்க அப்படின்னா ஐசைட்டுக்கு கூட வந்து castor oil இல்லைன்னா கவுகி எல்லாமே, கவுகி வந்து ரொம்ப நல்லா யூஸ் ஆகுதுன்னு சொல்கிறாங்க ஐசைட்டுக்கு. ஐசைட் இருக்கிறவங்க கவுகியை வந்து நல்லா வந்து உருக்கிட்டு, அந்த உருக்கி இருக்கணும், உருக்கி அதை வந்து தொப்புளில் வச்சுட்டு ஃபுல்லாக நல்லா மசாஜ் பண்ணிவிடுங்க. அதை காட்டன் பாலில் வச்சு உள்ளே வச்சுட்டு தொப்புள் உள்ள பிளாஸ்டர் மாதிரி இன் இன்ட்டு மாதிரி ஒரு பேண்டேட் போட்டு விட்ருங்க. அதுவுமே சொ ரொம்ப நல்லா வேலை செய்யும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அப்புறம் டீடாக்சிஃபிகேஷன், நம்ம உடம்புல டீடாக்ஸ் பண்ணணும் அப்படின்னா நீம் ஆயில் இல்லைன்னா castor oil, இல்லைன்னா நீம் ஆயில் castor oil போதும். இது லிவரை கூட டீடாக்ஸ் பண்ணணும்னு சொல்லி சொல்கிறாங்க. கோகோனட் ஆயிலும் செசமி ஆயிலும் நம்முடைய பிளட் சர்க்குலேஷனை இம்ப்ரூவ் பண்ணுதாமா. இட் அப்புறம் வந்து உங்களுக்கு இருக்கக்கூடிய ஸ்ட்ரெஸ்ஸு, ஆங்ஸைட்டி இந்த மாதிரிலாம் இருக்குதுன்னு வச்சுக்கோங்களேன். இதை வந்து என்ன பண்ணும், லேவண்டர் ஆயில்னு கிடைக்கிது, இல்லைன்னா கேமோமைல் ஆயில்னு கிடைக்கிது. அந்த ஆயிலை வாங்கிக்கிட்டு அதை கூட இதே மாதிரி வந்து பெல்லி பட்டனில் தேய்ச்சி விடும்போது நம்மளுக்கு வந்து டெஃபினட்டாக அதனுடைய பெனிஃபிட்ஸ் அதுக்கு இருக்குது. belly button டைரெக்டாக வேகஸ் நர்வோட கனெக்ட் ஆகுறதுனால இது பேராசிம்பத்தட்டிக் நர்வ் சிஸ்டமை வந்து ரெகுலரைஸ் பண்ணுறதுனால நம்மளுக்கு எல்லா பெனிஃபிட்ஸும் கிடைக்குதாம். எப்போவுமே என்ன மாதிரி ஆயில் யூஸ் பண்ணணும், செக் ஆயில், செக் ஆயில் மாட்டு செக் ஆயில் யூஸ் பண்ணணும். எந்த எண்ணெயாக இருக்கட்டும், ஆலிவ் ஆயிலாக இருக்கட்டும், castor ஆயிலாக இருக்கட்டும், இது எல்லாமே மாட்டு செக்கில் பண்ணுற எண்ணெய் தான். அப்போ தான் ஸ்பிரிச்சுவல் எனர்ஜியை ரிசீவ் பண்ணி அந்த ஆயிலுக்குள்ளே அது கொடுக்கும். மாட்டு செக்கு எண்ணெயை யூஸ் பண்ணுறது ரொம்ப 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 நல்ல நல்ல விஷயம் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. ஜென்டிலாக மசாஜ் பண்ணிவிட்டு இதை வந்து நம்ம அப்படியே ஜென்டிலாக மசாஜ் பண்ணிவிட்டு விட்டுருங்க. நைட்டெல்லாம் எப்போவுமே நைட்டில் தான் பண்ணுறது வந்து ரொம்ப பெஸ்ட்டுன்னு சொல்லி சொல்லப்படுது. இப்போ ஹேர் வந்து ஹேர் க்ரோத்துக்கு வேணும் அப்படின்னா மஸ்டர்ட் ஆயிலை வந்து அப்ளை பண்ணுங்கள். இப்போ ஐ ஹெல்த்துக்கு நம்ம சொல்லியாச்சு, கவுகியும் யூஸ் பண்ணலாம், இல்லைன்னா கோகோனட் ஆயிலும் யூஸ் பண்ணலாம். பீரியட்ஸ்க்கு castor oil யூஸ் பண்ணலாம். ஜாயிண்ட் பெயின் இருக்குது அப்படின்னா செசமி ஆயில், நல்லெண்ணெய், இதை வந்து நல்லெண்ணெய் தேய்ச்சி விட்டுடலாம். இப்போ ஸ்கின் வந்து க்ளோ வேணும்னா ஆல்மண்ட் ஆயிலை தேய்ச்சி விட்டுடலாம். ஹை பிபி இருக்குதுன்னு சொல்கிறவங்க வந்து ஆலிவ் ஆயிலை தேய்ச்சிட்டு விடுங்க. எனக்கு மெமரி பவர் எல்லாமே நல்லா இருக்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்க வந்து க்ளோயிங் ஸ்கின் இருக்கணும், மெமரி பவர் நல்லா இருக்கணும்னு நினைக்கிறவங்க ஆல்மண்ட் ஆயில் தேய்ச்சி விடுங்க. ஆக்னே நிறைய பிம்பிள்ஸ் நிறைய வருதுன்னு சொல்கிறவங்க நீம் ஆயிலை தேய்ச்சி விடுங்க. இந்த மாதிரிங்க எல்லாத்துக்குமே வந்து நான் சொல்லியாச்சு. இப்போது நம்மளுக்கு எது பண்ணாலுமே ஒரே விதத்தில் வந்து ஒரு ஆயிலை வந்து ஒரு டுவெண்ட்டி ஒன் டேஸ்க்கு பண்ணும்போது நம்ம எதுக்காக வேண்டி நம்ம செய்கிறோமோ அதனுடைய பெனிஃபிட்ஸ் நம்மளுக்கு இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். ஒன்றுமே இல்லை, ஆயிலில் ஆயில் வந்து நம்ம நேவலில் விடுறது தானே படுக்கும்போது. எதுவுமே இல்லை, என்கிட்ட ஒரு கோகோனட் ஆயில் தான் இருக்குது, தேய்ச்சி விடுங்க. அதனால் வரக்கூடிய பெனிஃபிட்ஸ் அதனால் வரும்ல. நீங்கள் எதை பண்ணாலும் அந்த ஆயில் வந்து பெனிட்ரேட் பண்ணி உள்ளே போயிட்டு அதனுடைய பெனிஃபிட்ஸை உங்களுக்கு கொடுத்துரும். ஸோ நம்மளோட தொப்புளுக்கு எண்ணெய் விடுறதுன்றது வந்து பழக்கப்படுத்திக்கோங்க. அதே மாதிரி வந்து தொப்புளை வந்து அழுக்காக வச்சுக்காமல் டெய்லி நல்லா க்ளீன் பண்ணிக்கோங்க. எப்போவுமே வந்து எப்போவோ சின்ன வயசில் தொப்புளை க்ளீன் பண்ணியிருப்போம். குளிச்சா கூட நம்ம வந்து தொப்புளை க்ளீன் பண்ணுறதே கிடையாது இப்போ காலகட்டத்தில். அந்த மாதிரி இல்லாமல் தொப்புளை வந்து க்ளீனாக வச்சுக்கோங்க. அந்த எனர்ஜி கரெக்டாக உள்ளுக்குள்ளே ரிசீவ் ஆகுற மாதிரி. நிறைய பேருக்கு பார்த்திங்கன்னா ஒரு பஞ்சு பஞ்சாக பஞ்சு பஞ்சாக உள்ளேருந்து வரும். ஏன்னா அவ்வளோ அழுக்கு இருக்கும். அந்த அழுக்கெல்லாம் க்ளீனாக வச்சுக்கிட்டோம் அப்படின்னா நகத்தை போட்டு இது பண்ணாதீங்க, சொரியக்கூடாது. மெதுவாக ஒரு காட்டன் வச்சு ஒரு எண்ணெய் வச்சு நீங்கள் அப்படியே எடுத்தீங்கன்னா அழுக்கு வெளில வந்துடும். அந்த மாதிரி க்ளீனாக வச்சுக்கோங்க தொப்புளை. தொப்புள் வந்து ஒரு எனர்ஜி சென்டர், அதை நல்லா வச்சுக்கோங்க. இதே மாதிரி ஆயிலை வந்து நீங்கள் அந்த தொப்புளுக்கு போட்டு தூங்குறதுக்கு வந்து பழகுங்க. நிறைய ஹெல்த் இஷ்யூஸ் வந்து உங்களுக்கு பெனிஃபிட் கொடுக்கும். ட்ரை பண்ணி பார்த்துட்டு சொல்லுங்கள். டுவெண்ட்டி ஒன் டேஸில் டிஃப்ரென்ஸ் தெரியுங்க. நிறைய நாள் வேணும்னு அவசியமே கிடையாது இது. அப்புறமா இன்னொரு இன்னொரு ஆயில் போடுங்க. அந்த மாதிரி ஒவ்வொரு ஆயில் மாற்றி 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 நீங்கள் போட்டுக்கலாம். ஸோ எந்த ஆயில் போட்டாலும் ஏதோ ஒரு பெனிஃபிட்ஸ் இருக்குது நம்மளுக்கு. மொத்தத்தில் அது ஹெல்த் பெனிஃபிட்ஸ், மைண்ட் பெனிஃபிட்ஸ் தானே. ஸோ இப்போ ஆல்ரெடி நான் சொல்லியிருக்கேன், ஹேர் க்ரோத்துக்கு, ஐ ஹெல்த்துக்கு, பீரியட்ஸ்க்கு, ஜாயிண்ட் பெயினுக்கு, க்ளோயிங் ஸ்கின்க்கு எல்லாமே சொல்லியிருக்கேன். அதில் எது எது ஈஸியாக உங்களுக்கு கிடைக்குதோ அதை முதல்ல நீங்கள் எது ரொம்ப இம்பார்ட்டண்ட்டுன்னு நினைக்கிறீங்களோ அதுக்கேற்ற மாதிரி போடுங்க. இப்போ வந்து நம்ம நிறைய பேருக்கு வந்து ஹார்மோனல் இம்பேலன்ஸ் இருக்கும், இந்த பீரியட்ஸ் பெயின் ப்ராப்ளம் எல்லாம், அவங்கெல்லாம் castor oil போட்டுக்கோங்க. டுவெண்ட்டி ஒன் டேஸ் போடும்போதே உங்களுக்கு வித்தியாசம் வந்துடுங்க. நீங்கள் அதை வந்து ட்ரை பண்ணி பார்த்துட்டு எங்களுக்கு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். Thank you for வாட்சிங்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் ஐக்கான் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. ஸோ that நாங்கள் போடுற எந்த வீடியோவும் மிஸ் பண்ணாமல் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும்.